உலகெங்கும் வாழும் Nextgen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த கார்த்திகை மாதத்துல கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். கார்த்திகை மாதத்துல ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு வக்கரமா இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்சம் பெற்ற குரு வக்கரமா இருக்காரு. சிம்மத்துல கேது வக்கரமா இருக்காரு. அதே போல ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன், அதே போல பதினோராம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் வந்து சிறப்புகள் வாய்ந்த மாதம் கார்த்திகை. கார்த்திகை அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் கார்த்திகை சோமவார விரதம் மேற்கொள்வது வழக்கம். இந்த கார்த்திகை சோமவாரம் பண்ணா என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த சோமவாரம் சொல்லக்கூடியது சந்திரனை ஆதிக்கம் உள்ள ஒரு நாள், அதாவது திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. சோமவாரம்னா திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அந்த கார்த்திகை சோமவாரம். அந்த சோமவாரத்துல விரதம் இருந்து அந்த சிவனை ஈவினிங் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல எல்லா சிவாலயங்களும் சங்காபிஷேகம் நடக்கும். அந்த சங்காபிஷேகத்துல ஏதாவது ஒரு சிவாலயத்துல ஏதாவது ஒரு வாரம், நாலு வாரம் நடக்கும் அந்த சோமவாரம். அப்ப நாலு வாரத்துல ஏதாவது ஒரு வாரம் சங்காபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அந்த சங்கு மூலமாக அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீப திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்னா, சூரியன் நீச்ச ராசியிலிருந்து உச்ச ராசியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆரம்ப மாதம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல கார்த்திகை தீப வழிபாடு பண்றோம். இந்த தீப வழிபாடு எதுக்கு அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்கான ஒரு வழிபாடு தான் தீப வழிபாடு. அன்னைக்கு தீபத்தை அதிகமாக ஏற்றி, நல்ல சுத்தமான நல்ல நிலையில தீபம் ஏற்றி நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், யாரை வேணால் வேண்டி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், நிரந்தர வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, திருமணம் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் நடக்கும். அதே போல் நிறைய கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பலவிதமான முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய முக்கியமான மாதம். முதல்ல நீங்க பண்ணக்கூடிய முயற்சி என்னன்னா, வேலை இல்லாதவர்கள் முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் வேற ஊர்ல இல்லை வேற இடத்துல டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். முக்கியமா பெண்கள், நிறைய கன்னிராசியில் கூடிய பெண்கள் என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நான் போய் ஆஃபீஸில் போய் வேலைக்கு போகணும்னு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா முதல்ல எடுத்துக்கோங்க. முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து இல்லை நீங்கள் வேணால் வீட்டிலேருந்து வேலை செய்யுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி முயற்சிகளை செய்வது சிறப்பு. ஆண்களாக இருக்கீங்கன்னா வேற ஊரில் போய், வெளியூரில் போய், வெளிநாட்டில் போய் வேலை தேடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறுதியாக அந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் உட்காந்துட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்க, வீட்டு பக்கத்துலேயே தேடிட்டு இருக்கீங்க. காரணம் என்னென்னா, இல்லை சார் ரொம்ப தூரம் போனால் நம்மளால் எனக்கு உடம்பு ஏற்கனவே பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் ட்ராவல் பண்ணி வேலையை பாருங்கள். வேறு ஸ்டேட்டில் ட்ரை பண்ணுங்கள், வேறு கண்ட்ரியில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் கன்னிராசியில் பிறந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் வேலையில் நிறைய பிரச்சனைலாம் ஆகி கடைசியில் வேலை போய் கம்பெனி மூடி ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேற பக்கத்தில் இடத்துல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வீட்டுக்கு வெளியில் போய் தேடுங்க வேலையை. வீட்டுக்குள்ளேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற அந்த கான்செப்டை கொஞ்சம் நீங்கள் மறந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டீனாக நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே ஆஃபீஸில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி திறமை உங்ககிட்ட இருக்குது. ஆனால் அந்த திறமையை நீங்கள் வெளிக்காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வேணுமா இல்லையா? அப்போ அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டீங்கன்னா வேலையில் பிரச்சனைகள் வராது, உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் நிறைய அலையணும். சும்மாலாம் உங்களுக்கு தொழில் வந்துடாது. நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க, வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ட்ரை பண்ணுங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, தெரிஞ்சவங்களை போய் பாருங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சீங்க, உங்களை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உறுதியாக நீங்கள் பல ஆர்டரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணால் பண்ணுங்க, ஆனால் அதிகமான மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய காரண கிரகம் புதன், அது மூணாம் இடத்துல இருக்கிறதுனால சூப்பராக இந்த மாதம் மார்க்கெட்டிங் பண்ணால் தொழிலில் நிறைய நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்பு வந்தால் என்ன, பணம் சம்பாதிக்க போறீங்க. பணம் சம்பாதிச்சா கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஆரம்ப மாதம் இது. ஜஸ்ட் ஒரு வெறும் ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. தொழில் நிறைய முன்னேற்றங்கள் வரப்போது, உங்களுடைய கடனை கம்ப்ளீட்டாக குறைச்சிருவீங்க. அதே போல் இடம், வீடு, வண்டி, வாகனம் விற்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக பண வரவுகள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீ தீர்க்கலாம். அதே மாதிரி அந்த இடம் விற்கும்போது, வீடு விற்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஒரு காரை விற்றுட்டு வேற ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சால் நல்ல விலை கிடைக்கும். நீங்கள் வேற ஒரு புதிய வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உறுதியாக இருக்குது. வேற ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா கார்த்திகை வந்துருச்சு அப்படின்னாவே திருமண யோகத்தை கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு உறுதியாக கொடுக்கும். ஏன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். அதே போல் குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பதினொன்றில் இருக்காரு, ஏழுல சனி இருக்காரு. இதை விட ஒரு சிறப்பு அம்சம் என்ன வேணும் கல்யாணத்துக்கு? இந்த மாதம் கல்யாணம் பார்த்துட்டீங்க, ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஒரு வரன் தேடிட்டீங்கன்னா அது உங்களுக்கான சிறப்பான வரனாக அமைய போது, அது எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் காதல் செய்யக்கூடியவர்கள் காதலில் வெற்றி அடையக்கூடிய மாதம், காதல் திருமணம் ஏற்படக்கூடிய மாதம். இந்த மாதம் நீங்கள் போய் ஃபேமிலியில் வீட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. உங்களுக்கு திருமணமாக செய்து வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் குழந்தை பேறு பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களை ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பேறு இயற்கையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பண வரவுகள் நிறைய இருக்குது இந்த மாதம். நீங்கள் கொடுத்த இடத்துல வராமல் இருக்குது சார் எனக்கு ரொம்ப நாளாக அப்படின்னா அதற்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் திரும்பி வரும். நீண்ட நாளாக பணமே வரலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம். அதுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க. ஷேர் மார்க்கெட்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யதான் நல்லது. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்து கொள்வது சிறப்பு. மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தா போல தசாபுத்தி தகுந்தா போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம், ஆனால் சிலது நடக்கலைன்னு சொல்றோம். அது காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினைகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, அதே போல சில பேருக்கு வந்து புதன் தசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவினை, ஒரு கடன், ஒரு பொருளாதார ஏமாற்றம், பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதை உங்க சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடாதவங்க தொழில் பண்றாங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதில்ல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன்கள் இருக்காது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படையிலிருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் உங்களோட கர்மாவுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, உங்க என்ன எதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சோழி பிரசனம் சொல்லித்தரோம். அது தவிர தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக ப பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.